இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது.
தொட்டுப்பார், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு குடி மட்டும். வீரர் வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுறது நல்ல வீரர், முயற்சிக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் தம்பி, அருமையான பாருங்க. ஒன்றிய கவுன்சிலர் ராமமாடு பறக்க விடுது. மர காலையே வரும். வாடா வந்துச்சு பாருங்க, ஒரே சவுண்ட் வந்துச்சு பாருங்க.
தம்பி கொம்ப பிடிக்கூடாது.
ஒரு ஆளு பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. நல்லா நல்லா பிடிக்க பாருங்க. ஒரு பிடி பிடிங்க, விட்டுறாதீங்க.
நீங்க ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணாதீங்க, மாடு விளையாடுது.
ஒரே ஒரு பிடி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் சூப்பர் வீரர், அவ்வளவுதான். அது மாதிரி பிடிக்கப்படுது. அவர் பிடிக்கும் போதே ஒருத்தங்க பணியை பிடிச்சிருக்கிறாங்க. மதுரை நடுமுதலை குளம் எஸ் ஐ கருப்பைய மாடு. வாடா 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 வாடா. அழகுல கொம்ப பிடிக்காம பிடிங்க. முன்னூத்தி ஒண்ணு. சூப்பர் வீரர், சூப்பர் காலை. நான் ஒரே ஒரு குடும்பத்தை விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். நல்ல வீரர், கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பிரதர், தயவு செய்து கொம்ப பிடிக்காதீங்க. நீங்க பிடிக்கிற அத்துணை காலை. பாவா வாட்டர் சர்வீஸ் அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடு. அருமையான வீரர், வீரர் ஜெயிக்கிறார். சூப்பர் வீரர்.
பேட்ரிக்
வளையங்குளம் சின்ன கம்பெனி பெருமாள் நகர் லிங்கம் பிரதர்ஸ் மாடு. ஆத்தாடிய நல்ல முயற்சி பண்ணிச்சு, கிளம்பிருச்சு.
அந்த முன்னூத்தி இருபத்தி ஏழு வாட்ச் பண்ணுங்க, அவன் தான் ரொம்ப ஓவரா பண்றான்.
வீரர் வெற்றி பெற்றார். வீட்டு வீரர் வெற்றி பெற்றார்.
முன்னூத்தி இருபத்தி ஏழு
கண்ணு எதுவும் தெரியல, என்னன்னு ஒண்ணும் புரியல. அருமையான வீரர், இதாச்சும் விட்டுறா தம்பி. அப்பா இப்ப நல்லா நல்லபடியா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். ஏன் அப்பா உனக்கு சப்போர்ட். ஒரு ஆள் மட்டும் பிடிக்க பிரதர், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தூரம் பிடிச்சிங்க பிரதர், மாட்டிதான் பிரதர் பிரைஸ்.
இருக்கீங்களா?
அது ஒரே டீம் ஒர்க்கு வெங்கடேசன். அருமையான வீரருங்க. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, நல்லா சத்தமா. நல்லா நம்ம கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த படுத்த வீரருக்கு ரொம்ப சூப்பர் வீரர் இருப்பான். வீரர் வெற்றி பெற்று இருப்பான். வீரருக்கு பிரைஸ் கொடுங்க. மதுரை தாதன்குளம் போஸ் மாடுப்பான். தத்தநேரி பால் வியாபாரி பிச்சை மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர் இருப்பான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு போடுங்க.
முன்னூத்தி ஒண்ணு.
ஏய்
ஐ ஐ ஒரே ஆள் புடினாரு அண்ணன், ஒரே ஆள் தான் பிரதர் பிடிச்சிருக்கேன். மாறுபடி கே ராம்கி மாடு சேலம் எக்ஸ்பிரஸ் பா. ஏ கே ராம்கி மாடு சேலம் எக்ஸ்பிரஸ். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க பிரதர். மாடு நல்ல முயற்சி பண்றது. இந்த ஒரு புடி மட்டும் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான், வீரர் ஜெயிச்சா இருப்பான். திண்டுக்கல் சாணர்பட்டி பெருமாயூர் பி கே கருப்பு பெருமாயூர் மாடுப்பான். அருமையான வீரர், சூப்பரா பிடிச்ச கைத்தட்டி உற்சாகப்படுத்து. நீ பிடிச்ச காலையில தரமான காலை இந்த மாதிரி தான் தம்பி. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஜி பை சார்பா தங்க காசு ஒண்ணுப்பா. ஜி பை
ஜி பை டிவி சார்பா தங்க காசு பிரம்மாண்டமா இருக்கு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். களம் சூடு பிடிச்சிருச்சு. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி சும்மா ஜும் ஜம்முன்னு இருக்கு. சேலம் மாவட்டம் மேட்டுப்பட்டி வடிவேலு மாடுப்பான். சேலம் மாவட்டம் மேட்டுப்பட்டி வடிவேலு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார்.
கொம்பு பிடிக்காதீங்க.
தம்பி முன்னூத்தி ஒண்ணு கம்ப்ளைண்ட் அதிகமா பாத்தீங்களா? அவங்க கூட சொல்றாங்க கலெக்டர் மேடம் கூட. நான் சொன்னா கோச்சுக்கிறீங்க வேற. கோபாலபுரம் ஏழுமலை மாடுப்பா.
எல்லாரும் கீழே வைங்க.
கோபாலபுரம் ஏழுமலை மாடு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
நானூத்தி எண்பத்தி ஆறு நானூத்தி எண்பத்தி ஆறு தம்பி நானூத்தி போ.
அவனியாபுரம் கீழத்தெரு மாடுபிடி வீரன்
வெளியில போ.
அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நல்ல கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மதுரை மாவட்டம் முத்துக்குடி குமார். வர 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 போற கருப்பா. வரார் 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 வரார். ஃபுல்லா பிடிக்கணும் தம்பி. விருதுநகர் மாவட்டம் யாரு கேட்டாரு? தெரிச்சாம்பார் ஓட்டம் அங்க போயிட்டு
முன்னூத்தி பத்தொன்பது வெளியே வந்துரு. முன்னூத்தி பத்தொன்பது டேய், முன்னூத்தி பத்தொன்பது வெளியே வந்துரு. முன்னூத்தி பத்தொன்பது டேய், டேய் டேய்,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
முன்னூத்தி பத்தொன்பது வெளியே.
விருதுநகர் மாவட்டம் செம்பொன் நெருஞ்சி மகிழினி காவியா மாடுப்பா. செம்பொன் நெருஞ்சி மகிழினி காவியா மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு, பெரிய மாடு நிற்குது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. உண்மையில தரமான வீரர்.
நூத்தி முப்பத்தி நாலு வெளியே போயிரு. நூத்தி முப்பத்தி நாலு, நூத்தி முப்பத்தி நாலு வெளியே போயிரு.
சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம். அந்த காலையை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் குருவித்துறை விவிஆர் மாடுப்பா. கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
தம்பி விட்டு விட்டு மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் பிடிக்கட்டும். வீரர் வெற்றி பெற்றார். கைதட்டி உற்சாகப்படுத்துப்பான். விருதுநகர் மாவட்டம் தேனூர் எம் எம் ராஜா மாடுப்பான். வழங்கும் ஒரு சைக்கிள். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தம்பி நீ விடா தம்பி, அப்ப இருந்து நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தம்பி. எல்லா நேரமும் சப்போர்ட் பண்ண முடியாது.
மாண்புமிகு இரண்டாவது பரிசாக சிறந்த காளைக்கு மோட்டார் பைக்கும் முதல் மற்றும் மாநகராட்சி மேயர் சார்பாக சிறந்த காளைக்கு சிறந்த மாடு பிடிப்பீரருக்கு பசுகன்று வழங்கப்படும். காளைகளை பிடித்த கார்த்திகிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுகிறது.
சிறந்த மாடுபிடி வீரர் திவாகர் அவர்களுக்கு பதினைந்து காலை திவாகர் அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக ஜெயவலா சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த மோட்டார் பைக் சிறந்த இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது. மேலும் மாநகராட்சி மேயர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு பசுவை சேர்ந்த கன்றும், இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு மேயர் அவர்கள் வழங்குகின்ற பசுவை சேர்ந்த கன்று வழங்கப்படும். காலை முதல் சிறப்பாக இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை சிறப்பாக தொகுத்து வழங்கிய அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை சிறப்பாக தொகுத்து வழங்கிய இருப்பா.